தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோல் கைது, நீதிமன்றம் முக்கிய உத்தரவு. ராணுவ சட்டத்தை அறிவித்த விவகாரத்தில் தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோலுக்கு எதிராக அந்த நாட்டு நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளது. தென்கொரியாவின் அதிபராக இருப்பவர் யூன் சுக் யோல். இவர் கடந்த மாதம் மூன்றாம் தேதி தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பேசிய போது அரசுக்கு எதிராக சூழ்ச்சிகள் நடப்பதாகவும் வடகொரியாவுடன் இங்குள்ள அதிகாரிகள் தொடர்பில் இருந்து கொண்டு துரோகத்தை செய்து வருவதாகவும் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்தார். மேலும் அதிரடியாக தென்கொரியாவில் யூன் சுக் யோல் ராணுவ ஆட்சி சட்டத்தை அறிவித்தார். இதனால் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து நாட்டில் குழப்பமான சூழல் நிலவியது. எனவே இந்த சட்டத்தை அகற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்கு வந்தனர். அப்போது ஆயுதத்துடன் கூடிய ராணுவ வீரர்களும் இங்கு நுழைந்தனர். இதற்கிடையே ராணுவ ஆட்சி அறிவிக்கப்பட்ட சில மணி நேரங்களிலேயே திரும்ப பெறப்பட்டது. எனினும் தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோல் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். மேலும் அவருக்கு எதிராக அந்நாட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் ராணுவ சட்டத்தை அறிவிப்பது தொடர்பாக யூன் சுக் யோல் ரகசிய ஆலோசனைகள் நடத்தியதற்கு ஆதாரங்கள் இருப்பதாகவும் இதனால் தற்போது பதற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் வாதிடப்பட்டது. இதையடுத்து இடைக்கால அதிபராக தென்கொரியாவுக்கு சோய் சாங் மோக் பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த நிலையில் தென்கொரிய முன்னாள் அதிபர் யூன் சுக் யோல் பதிவான வழக்குகளில் விசாரணைக்கு ஆஜராகும்படி சம்மன் அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் மூன்று முறை சம்மன் அனுப்பியும் அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. எனவே தற்போது அவருக்கு எதிராக நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளது. இதனால் யூன் சுக் யோல் எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் சற்று முன் வந்த தகவலின்படி ராணுவ ஆட்சியை அமல் செய்த விவகாரத்தில் கோர்ட் பிறப்பித்துள்ள உத்தரவின்படி பதவி நீக்கப்பட்ட தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோலை அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமாக கைது செய்திருக்கின்றனர். இன்று தென்கொரிய புலனாய்வு அதிகாரிகள் பதவி நீக்கப்பட்ட தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோல் வீட்டிற்கு சென்று கைது செய்தபோது அவரது ஆதரவாளர்கள் தடுத்து நிறுத்த முயற்சி செய்தனர். எனினும் போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி கைது உத்தரவை அமல்படுத்தியிருக்கின்றனர். இந்த கைது சட்டவிரோதமானது என்று பதவி நீக்கம் செய்யப்பட்ட அதிபரின் ஆதரவாளர்கள் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு வங்கதேசத்தில் மாணவர் அமைப்பு ரொம்பவே வெறித்தனமாக இருக்கிறார்கள். இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ள வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு உச்சபட்ச தண்டனையாக மரண தண்டனை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி ஆயிரக்கணக்கானோர் பேரணி நடத்தியுள்ளனர். வங்கதேசத்துக்கு பாகிஸ்தானிடமிருந்து சுதந்திரம் பெற்று தந்தவர்களின் வாரிசுகளுக்கு அரசு பணிகளில் முப்பது சதவீத இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டு வந்தது. இதற்கு அந்த நாட்டில் உள்ள மாணவர் அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்தன. இதனைத் தொடர்ந்து இடஒதுக்கீடு உத்தரவை அரசு நிறுத்தி வைத்திருந்த நிலையில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் இடஒதுக்கீட்டை நிறுத்தி வைத்த அரசின் உத்தரவை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. இந்த உத்தரவுக்கு எதிராக மாணவர்கள் தீவிர போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவான மாணவர்களும் போராட்டத்தில் குதித்தனர். இரு தரப்பினரும் நடத்திய போராட்டத்தில் வன்முறை வெடித்தது. இதில் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்தனர். இதையடுத்து சர்ச்சைக்குரிய இடஒதுக்கீட்டை முப்பது சதவீதத்திலிருந்து இருபத்தைந்து சதவீதமாக உச்சநீதிமன்றம் குறைத்தது. இதையடுத்து பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும் என வலியுறுத்திய மாணவர் அமைப்பினர் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். கடந்த ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி மாணவர்கள் ஷேக் ஹசீனாவின் அதிகாரப்பூர்வ இல்லத்தை நோக்கி பேரணி நடத்தினர். இதையடுத்து ஷேக் ஹசீனா உடனடியாக ராணுவ விமானம் மூலம் வங்கதேசத்தை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இதனால் ஷேக் ஹசீனாவின் தலைமையிலான பதினைந்து ஆண்டு கால ஆட்சி முடிவுக்கு வந்தது. இதையடுத்து வங்கதேசத்தில் ஆட்சி நிர்வாகத்தை கைப்பற்றிய ராணுவம் இடைக்கால அரசை அமைத்தது. இடைக்கால அரசின் தலைவராக நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் பொறுப்பேற்றார். இடைக்கால அரசு அமைக்கப்பட்டதும் கைது செய்யப்பட்ட அரசியல் தலைவர்கள் விடுவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் பாகுபாடுகளுக்கு எதிரான மாணவர் இயக்கத்தினர் தலைநகர் டாக்காவில் உள்ள தேசிய நினைவு சின்னமான சென்ட்ரல் ஷமீத் மினார் என்ற இடத்தில் நேற்று ஒற்றுமைக்கான அணிவகுப்பு என்ற பெயரில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது நூற்றுக்கணக்கானோரின் இறப்புக்கு காரணமான ஷேக் ஹசீனா மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என அவரது அவாமி லீக் கட்சியை தடை செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் உரையாற்றிய மாணவ இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஹஸ்னத் அப்துல்லா, ஆகஸ்ட் ஐந்து முதல் பங்களாதேஷில் எங்களுக்கு எதிரிகள் இல்லை, எங்களின் ஒரே எதிரி அவாமி லீக் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் நூற்றுக்கணக்கானோர் இறப்புக்கு காரணமான ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் எனவும் மாணவர் அமைப்பினர் வலியுறுத்தியுள்ளனர். ஏற்கனவே ஷேக் ஹசீனா மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அவரை நாடு கடத்துமாறு இந்திய அரசுக்கு வங்கதேச அரசு கோரிக்கை விடுத்துள்ளது. இதனிடையே ஷேக் ஹசீனாவின் மகன் சஜீப் வசேத் தனது தாயார் மீதான குற்றச்சாட்டுகள் அரசியல் ரீதியான குற்றச்சாட்டுகள் அப்படின்னு விமர்சித்திருக்கிறார். அமெரிக்காவிலிருந்து பேசிய அவர் தனது தாயின் பாரம்பரியத்தை குலைக்கும் நோக்கில் இந்த குற்றச்சாட்டுகள் கூறப்படுவதாக குற்றம் சாட்டியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.